வணக்கம் மக்களே, நான் உங்கள் தேவா. நாம் இப்போ பார்க்க இருக்கிற சைட் எங்கே இருக்குன்னா, சேலம் மாவட்டத்தில் அயோத்தியப்பட்டினம் அடுத்த பகுதியில் பைபாஸ் டச்சிலேயே நம்மளுடைய வீட்டு மனை அமைஞ்சிருக்குங்க. கண்ணு கெட்டுற தூரத்துலேயே இப்படி ஒரு வீட்டு மனை யாராவது பார்த்தாங்கன்னா யாருமே மிஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. இது ஒரு டிடிசி ரேரா அப்ரூவல் பிளாட்டுங்க. நம்மளுடைய வீட்டு மனைக்கு 70% வரைக்கும் வங்கி கடன் பெற்றுத்தரலாங்க. நாமளே வீடும் கட்டி கொடுக்குறோம், நாமளே இடத்துக்கு லோனும் பண்ணி கொடுக்குறோம். நம்ம இடத்த சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரொஃபைல் ஹவுஸ் தாங்க, எல்லாமே ஸ்டெபிலிட்டியாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் வீட்டு மனை வாங்கினீங்கன்னா 100 மடங்கு வளர்ச்சி அடையுங்க. தங்கத்தில் முதலீடு பண்ணுறத விட இந்த மாதிரி தரமான இடத்துல முதலீடு பண்ணிங்கன்னா உங்களோட குழந்தைங்களுக்கு ஒரு அழியாத சொத்தாக நீங்கள் கொடுக்கலாங்க. உண்மையாலுமே இந்த சைட்டை நானாக இருந்தேன்னா இப்போவே ஃபோன் பண்ணி டீட்டெயிலை தெரிஞ்சுக்கிட்டு உடனே கண்டிப்பாக புக் பண்ணுவேங்க. அந்த மாதிரி ஒரு இடம் நீங்கள் நேரில் விசிட் பண்ணிங்கன்னா இந்த இடம் 100% உங்களுக்கு பிடிக்குங்க. நான் வீடியோக்காக சொல்லலை, நீங்கள் நேரில் விசிட் பண்ணிங்கன்னா நீங்களே சொல்லுவீங்க 4 பேர்த்துக்கு இந்த விஷயத்த. நம்மளுடைய சேனல் மூலிமா யாரெல்லாம் லேண்ட் வாங்குறாங்களோ அவங்ககிட்ட கமிஷனே வாங்குறது இல்லைங்க. நேரடி வியாபாரங்க முற்றிலும்.